மகளிர் பாசுரையின் மாநில ஒருங்கிணைப்பாளர் கவிதா அவர்கள் அண்ணன் உள்ளிட்ட அனைத்து தாய் தமிழ் சொந்தங்களுக்கும் இனிய மாலை வணக்கம் டி சி எக்ஸாம் வந்து ஒரு காலத்தில் நானும் எழுதிக்கிட்டு இருந்தேன் டிஎன்பிஎஸ்சி டெட்டு எந்தெந்த தேர்வுகள்லாம் வருதோ அதை உக்காந்து நானும் பார்த்து பார்த்து எழுதிட்டு இருந்தேன் ஒரு நாள் எனக்கும் ஞானோதயம் வந்துச்சு சத்தியமாக நம்ம இதில் தேர்ச்சி பெற முடியாது ஏன்னா நாம் நினைக்கிறோம் இந்த சிஸ்டத்தை மூலமாக நம்ம தேர்வாகி உள்ளே போயிடலாம் அப்படின்னு நம்ம நம்பிக்கிட்டு இருந்தோன்னா நம்மளை மாதிரி முட்டால் யாரும் கிடையாதுன்னு தீர்மானம் பண்ணேன் அப்போ என்ன கடவுள் இதையெல்லாம் கேள்வி கேட்க ஏதோ ஒன்று படைச்சிருப்பார் ஏதோ ஒரு விஷயம் நடக்கும்னு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு நீங்கள் நிறைய பேர் பேசுனா நேரம் இல்லை நிறைய பேசலாம் நிறைய பயோகிராஃபிலாம் நிறைய வச்சுருக்கோம் ஆனால் நேரம் குறைவாக இருக்குது நான் சுருக்கமாக சொல்லிக்கிறேன் தம்பி கீர்த்திவாசன் கூட சொன்னாப்பில் இந்த பிரச்சனையெல்லாம் தீர்க்கணும் அப்படின்னா மக்கள்கிட்ட ஒரு தெளிவான விஷன் இருக்கணும் இந்த முதலமைச்சர் கேண்டிடேட் நாலு பேரை மேடையில் உட்காந்து விவாதிக்கணும்னு சாத்தியப்படுமா தம்பி கூட சொன்னாப்பில அஞ்சு நிமிஷம் வேண்டாம் எங்க அண்ணனோட ரெண்டு நிமிஷம் விவாதிக்கணும் தம்பி விவாதிக்க கூப்பிட்டாலே என்ன சொல்லுவாங்க தெரியுமா மீடியாவை வச்சு பாத்தீங்களா சீமான் சண்டைக்கு கூப்பிடுறாரு சண்டைக்கு வரமாட்டாங்க அவங்களுக்கு தெரியும் கூப்பிடுறாரு அடி வாங்கின கைப்பிள்ளைக்கே அடி கொடுத்த கைப்பிள்ளைக்கே சட்டம் எப்படி கிழிஞ்சிருந்துச்சுன்னா அடி வாங்கின நிலைமை எப்படி இருக்குன்னு இதை இந்த டயலாக் யாருன்னா தான் வச்சு மீடியாவை வச்சு ஒப்பாத்திக்கிட்டு இருக்கிற குறுப்பு இந்த குறுப்பு இவங்கிட்ட போய் இன்னமும் நான் தேர்வு எழுதுற அந்த உறவுகள்கிட்ட சொல்லிக்கிறேன் நம்பிக்கையோட இருங்க இந்த தேர்வாணையம் உங்களுக்கு நீதி தரும் நான் நம்பல நீங்களும் நம்பாதீங்க இங்க எதுவுமே மாறாது நான் சொன்னேன்ல எனக்கு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு இதை மாத்துறதுக்கு நான் கும்பிடுற கடவுள் ஏதோ ஒண்ணு பண்ணுவார்னு என் முன்னாடி உக்காந்து இருக்கிறார் இங்க சிலபஸ் மாத்தி ஒண்ணுமே பண்ண முடியாது ஏய் சிஸ்டத்தை மாத்தாம சிலபஸ் மாத்தி என்ன பண்ண முடியும் ஒவ்வொரு தேர்தல் வரும்போதும் எடப்பாடி பேசுறாரு பச்சை துண்டு பச்சை பஸ் திடீர் விவசாயி திடீர் புரட்சி எங்க ஐயா ஸ்டாலின் கூட்டமேல வெறிஞ்சார பார்த்து ஆஹா அந்த வகையில எல்லா கூட்டத்தையும் பார்த்து முப்பது விழா தனக்கு தானே பாராட்டு விழா செஞ்சுக்கிறாங்க இதுக்கு ஒரு கூட்டம் இதுக்கு பல கோடி ரூபாய் செலவு பண்றான் டிஎன்பிஎஸ்சிக்கு அப்ளிகேஷன் போடுறோம்ல

பிஏட் படிக்கிறதுக்கு எனக்கு கால இடைவெளி ஏழு வருஷம் கழிச்சு தான் படித்தேன் திருமணத்துக்கு அப்புறம் படித்தேன் எதையோ ஒன்று சாதிச்சு நான் படித்தேன் வெளியில் வந்தோடனே படித்தேன் சரி எழுதணும்ல அங்கே சிலபஸ் கேட்பான் கல்வி உளவியல் நான் ஒரு புஸ்தகத்தில் படிச்சிருப்பேன் அங்கே கேள்விக்கும் என்கிட்ட இருக்க சிலபஸ்க்கு சம்மந்தமே இருக்காது அதே தான் டிஎன்பிஎஸ்சி ஒரு அகாடமியில் போய் பணத்தை கட்டி சரி நம்மளால் போய் இந்த வயசு பிள்ளைகள்லாம் படிக்கிற மாதிரி எனக்கு ரெண்டு பெண் குழந்தைகள் இருக்குது நான் போய் இனிமேல் லைப்ரரியில் உட்காந்து புத்தகங்களை தேர்வு செஞ்சு என்னால் படிக்க முடியாது ஏதாவது ஒரு அகாடமியில் பணத்தை கட்டுவானா அவன் இருந்து வாங்கின அந்த புக்கெல்லாம் பார்த்தா அவ்வளோ தப்பு தப்பா இருக்கு ஏன்னு கேட்டா நீங்க லைப்ரரியில் ரெஃபர் பண்ணி லைப்ரரியில் ரெஃபர் பண்ணா நான் ஏன் பணம் கட்டி வாங்கணும் எப்படி எல்லாம் ஏமாறப்படுறோன்னு பார்த்துக்கங்க எதுக்கு ஆனால் நம்மளை தேர்ந்தெடுப்பாங்க நீங்க நினைக்கிறீங்கன்னா நம்ம பைத்திய இவங்களுக்கு எப்படிப்பட்ட அதிகாரிகள் தேவை தெரியுமா இனி பத்தாம் கிளாஸ் படித்தவனுக்கு அவங்களுடைய லெவலுக்கு தான் சிலபஸ் இருக்கணும் அப்படியா இருக்கு நம்மளை கழிச்சு கட்டணும் முடிவு பண்ணியே அவன் தேர்ந்தெடுக்கிறான் கேள்விகள் பதில்கள் புரியக்கூடாது எல்லாமே பண்றது காரணம் என்னன்னா நீங்க உண்மையிலேயே படிச்சு தேர்ச்சி பெற்ற அந்த வேலையில வந்து உக்காந்துட்டீங்கன்னா எப்படி நேர்மையா பணம் கொடுக்காம நீங்க தேர்வு தேர்ச்சி பெற்று வந்தா நாளைக்கு மண்ணல்ல விடுவீங்களா உங்க வருமானம் போதுன்னா நீங்க தானே நாளைக்கு வீயவோ மண்ணல்ல விட்டுருவீங்களா அதுவே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு காசை அந்த வேலைக்கு வந்திருந்தா அவன் மண்ண அல்டாதான் அவனுக்கு காசு இப்ப புரியுதா இந்த சிஸ்டத்தோட வேறு எங்க இருக்குன்னு இது வியோவுக்கு மட்டும் இல்ல எல்லா துறைகளிலும் இருக்கக்கூடிய அதிகாரிகளை தேர்ந்தெடுக்கணும்னா காசு கொடுத்துட்டு அவன் உள்ள வரணும் ஒரு வகையில இவை சம்பாரிச்சுக்கலாம் இவள வச்சு அதே நேரம் இவனுக்கு தேவை இந்த கரப்ஷன் சிஸ்டத்துக்கு தேவை கரப்டான ஒரு ஆள் தான் தேவை நீ போய் நாளைக்கு குரூப் 2 பாஸ் பண்ணிட்டு பத்திரத்தால் பதிகிற இடத்துல போய் உட்கார்ந்து நீங்க முறைகேடான பத்திரத்தை தூக்கி வந்திருக்கீங்க இதை நாங்க எப்படி பதிகிறது கேள்வி கேட்டா இவன் பருப்பாங்க வேகமா வேகாது அப்புறம் நீ பரிசு எழுதிட்டு ஊதியம் மட்டும் போதுன்னு வாழ்ற நேர்மையான ஆளா இருந்தா அவன் குழைக்க முடியாது இதுக்கு பின்னாடி இருக்க வேற இதுதான் அப்ப பிரச்சனையின் வேரோட புடுக்கணும் இலைய கிளைய வெட்டி பிரயோஜனம் இல்ல வேரோட புடுங்கணும் அப்படினா என்ன பண்ணணும் தீர்வு உங்க கையில தான் இருக்கு இன்னைக்கு போராடலாம் 13 லட்சம் பேர் பரிசு

ஒய் பிரிவு பாதுகாப்புல போய இதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப சாதாரணம் சொல்லி ஏறி குதிச்சா ஏறி குதிச்ச பாசத்துல குதிச்சாயா ஆனா பாசத்துல குதிச்ச உனக்கு பேர் என்ன தெரியுமா பைத்தியக்காரன் நேர புடிச்சு கொண்டு போய் கீழ்பாக்கத்துல விட்டாங்க ஐயா ஏறி குதிச்ச ஒருத்தரை கீழ்பாக்கத்துல விட்டீங்க கூட்டமா நிக்கிறவங்க எல்லாம் என்ன செய்வீங்க முன்னாடி நிக்கிற கூட்டத்துக்கு அப்ப என்னை பார்க்க வந்தவன் செல்ல வேண்டிய இடம் எதுன்னு ஒரு தலைவன் சொல்லாம சொல்றாரு கீழ்பாக்கத்து கொண்டு போய் விடுங்கன்னு பாத்துக்கங்க இதுக்கு மேல பேசுறதுக்கு எதுவுமே இல்ல தீர்வு ஒண்ணுதான் முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்களுக்கு இறை என்று வைக்கப்படும்னு சொன்னா வள்ளுவ பெருந்தகை நீதி நிறைப்படி ஆட்சி செய்யற அந்த அரசனை கடவுளுக்கு சமமாக பார்க்கணும் இங்க எதாவது தேருமா கடவுளுக்கு சமாம எதாவது தேருமா ஆனா வாய்ப்பு நம்ம தான் இருந்தது அப்படி ஒரு மன்னவனை தேர்ந்தெடுக்கும் வாய்ப்பு நம்மகிட்ட தான் இருக்கணும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் மக்களுக்காக

மாத்துவோம் வா எல்லாரும் சேர்ந்து வா வான்னு செத்து செத்து விளையாட கூப்பிடுறீங்க இவங்களை நம்பி போய் சிக்க இனக்கு ஒன்றுதான் இனத்தின் விடுதலை நன்றி வணக்கம் நாம் தமிழர்